తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி.
வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வால்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கிருள் கடி தீபம் அரங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கிலக்கியம் ஆரணச்சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோணிந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்குத்தா. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் களவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வு என்னும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். பெரும் துயரத்தை தரும் கருப்பையில் உருவாக பிறந்து பல துன்பங்களை உடலாலும் மனத்தாலும் அனுபவித்து வருந்தினேன். இளம் பெண்களுடன் கூடி சிற்றின்பமே பெரிது என எண்ணியதால் பல கஷ்டங்களை ஏற்றேன். இந்த அவலங்களிலிருந்து மீள வழி தேடி ஓடி அலைந்து நன்மை தீமைகளை ஆராய்ந்து நாராயணா என்னும் நாமமே பெரிய பதம் தரும் என்று கண்டுகொண்டேன். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. நாராயணா என்னும் மந்திரத்தின் மாபெரும் சிறப்பை இப்பாமாலையில் திருமங்கையாழ்வார் மிக சிறப்பாக எடுத்துக் கூறுகின்றார். இவ்வுலகில் துன்பங்களை அடைவோர், பெண்மோகத்தால் கஷ்டங்களை அனுபவிப்போர் அனைவரும் நாராயண மந்திரத்தை உச்சரித்தால் அத்துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள் என்று ஆழ்வார் நல்வழி காட்டுகின்றார். பிறவி பிணியை அகற்றுவதற்காக இம்மண்ணுலகம் வந்த நாம் பல பல மோகத்தால் பிறவித்தலையை கடக்க முடியாமலேயே தவிக்கின்றோம். இதற்கு அற்புத மருந்தாக நாராயணா நாமம் இருக்கின்றது என்பது பொருளாகும். ஆவியே அமுதே என நினைந்துருகி அவரவர் பனைமுளை துணையா பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுது போய் ஒழிந்தன நாள்கள். தூவி சேர் அன்னம் துணையொடும் புணரும் சூழ்புணல் குடந்தையே தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
என் உயிரே அமுதமே என கன்னியரிடம் மோகம் கொண்டு பிதற்றி அவரை நினைந்து உருகி அப்பெண்களின் மார்பகங்களை துணையாக கொண்டு பாவியாகிய நான் இது சதமல்ல என்று உணராமல் எத்தனையோ நாட்களை வீணாக்கிவிட்டேன். அழகிய இறக்கைகளை கொண்ட ஆண் அன்னப்பறவை தன் பேடையோடு சேர்ந்து நீந்தும் நீர் சூழ்ந்த திருக்குடந்தை ஆரா அமுதனை வணங்கி பாமாலை பாட நாராயணா என்னும் திருநாமமே சிறந்ததென்று நான் கண்டுகொண்டேன். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. பெண்ணாசையில் மூழ்குகின்றவர்கள் பிறவிப்பிணியை கடக்கவே முடியாது. மிக தவசியான விஸ்வாமித்திரரே மேனகையின் அழகில் வீழ்ந்தார். பெண்ணாசையை விடாமல் எவராலும் உள்ளே இருக்கும் ஆத்மாவை உணர முடியாது. ஆசையை வைத்துக்கொண்டு ஆண்டவனை அடைய முடியாது. அதனால்தான் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று பெரியோர்கள் அறுதியிட்டு சொன்னார்கள். அந்த ஆசையை விரட்டும் மந்திரம் நாராயணா மந்திரமே என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். பெண்களை புகழ்ந்து மயக்கமுற்றிருந்த என்னை நாராயண மந்திரமே தெளிய வைத்தது என்று ஆழ்வார் கூறுகின்றார். உலக மக்களின் தற்கால நிலையை தன்மேல் ஏற்றிக்கொண்டு அவர் இப்படி கூறுகின்றார். அவருடைய கருணை உள்ளத்தை புரிந்து கொண்டு நாராயணாய மந்திரத்தை நாம் பற்ற வேண்டும். சேமமே வேண்டி தீவினை பெருக்கி தெரிவைமார் உருவமே மருவி ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய் ஒழிந்தன கழிந்த அந்நாள்கள் காமனார் தாதை நம்முடை அடிகள் தம்மடைந்தார் மனத்திருப்பார் நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து தீய செயல்களை செய்து பெண்களோடு கூடி காலத்தை கழித்து விட்டேன். என் வாழ்நாட்கள் ஊமை கண்ட கனவை விட வீணாக கழிந்தன. மன்மதனுக்கு தந்தையாய் நமக்கு தலைவராய் அடியார்களின் மனத்தில் நீங்காமல் இருப்பவருக்கு உரியதான நாராயணா என்ற நாமமே நான் கடைத்தேறச் சொல்ல வேண்டும் என்று கண்டுகொண்டேன். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. பெண்களின் சுகமே நிலையானது என்று கருதி என் வாழ்நாளை வீணாக கழித்து விட்டேன். என் வாழ்வு ஊமை கண்ட கனவு போல் ஆகிவிட்டது. அதாவது ஊமை தான் கண்ட கனவை சொல்ல முடியாது. அதேபோல் பெண்மோகத்தால் ஏற்பட்ட வேதனைகளை வெளிப்படையாக சொல்ல முடியாது. இந்த நிலையில் வேறு எதுவும் என்னை கரையேற்றவில்லை. இறுதியில் நாராயணா என்னும் மந்திரத்தை நான் கொண்டு கொண்டேன். அதனால் தெளிவு வந்தது, மோகம் ஒழிந்தது. அந்த மோகம் நாராயணன் மேல் திரும்பியதால் என்னுள்ளே உறையும் ஆத்மாவை தரிசிக்கும் பேறு பெற்றவனாக மாறினேன் என்று ஆழ்வார் கூறுகின்றார்.
நாமும் நம்முடைய உண்மையான லட்சியமான ஆத்ம தரிசனம் பெற அவர் நமக்காக வழிகாட்டுகின்றார். வென்றியே வேண்டி வீழ்பொருட்கிறங்கி வேல்கணார் களவியே கருதி நின்றவா நில்லா நெஞ்சினை உடையேன் என் செய்யேன் நெடுவிசும்பனவும் பன்றியாய் அன்று பாரகம் கீண்ட பாழியா நாழியான் அருளே நன்று நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். வாழ்க்கையில் வெற்றி அடைவதையே லட்சியமாக நினைத்து அழியக்கூடிய பொருட்களுக்காக பாடுபட்டு வேல்விழி மங்கையரின் சங்கமமே பிறவி பயன் என நினைத்து இப்படி ஒன்றிலும் நிலை நிற்காத மனத்தை உடையவனாக காலத்தை கழித்து விட்டேன். இதற்கு நான் என் செய்வேன்? ஊழி காலத்தில் ஆகாயத்தை தொடும்படி நெடிய வராகமாக வடிவெடுத்து அண்டங்களிலிருந்து பூமியை பிரித்து எடுத்த கம்பீரமுடைய சக்கரபாணியின் அருளால் நான் பாவச் சேற்றிலிருந்து மீண்டு கரையேற நாராயணா என்னும் நாமமே நல்லதென்று தெரிந்து கொண்டேன். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் நிலையற்ற பொருட்களில் மனத்தை செலுத்தி வாழ்நாளை வீணாக்கிவிட்டதை ஆதங்கத்தோடு ஆழ்வார் வெளிப்படுத்துகின்றார். வாழ்க்கையின் வெற்றி என்பது பணத்தை குவிப்பது, பெண்களிடம் சுகம் காண்பது என்று உலகத்தவர் கருதுகின்றார்கள். ஆனால் மரணம் இந்த கனவை ஒரு கணத்தில் அழித்து விடுகின்றது. செல்வமோ சுகமோ நிலைப்பது இல்லை. யமனுலகு சென்று மீண்டும் பிறக்க வேண்டியதாகின்றது. இப்படி செக்குமாடு ஒரே இடத்தை சுற்றி சுற்றி வருவது போல் நரகம் செல்லுவதும் மண்ணுலகம் வருவதுமாக வாழ்க்கை ஓடுகின்றது. இந்நிலையை மாற்றி நிலையான வாழ்வை தருவது நாராயணா மந்திரம்தான் என்று ஆழ்வார் கூறுகின்றார். பகவானை பற்றுவதே நிலையான வாழ்வை தரும் என்பது இதற்கு பொருளாகும். கள்வனே நானேன் படிறு செய்து இருப்பேன் கண்டவா திருதந்தேனேலும் தெல்லியே நானேன் செல்கதிக்கு அமைந்தேன் சிக்கனத் திருவருள் பெற்றேன் உள்ளெல்லாம் உருகி குரல் தழுத்தொழிந்தேன் உடம்பெல்லாம் கண்ணநீர் சோர நள்ளிருள் அளவும் பகலும் நான் அழைப்பன் நாராயணா என்னும் நாமம். அடியார்களுக்கு அன்னமிடும் ஆசையால் கள்வனானேன், அறியாமையால் தீமைகள் செய்தேன். உன் கோயிலை செப்பனிடும் ஆசையால் கண்டபடி நடந்துள்ளேன். ஆனாலும் நான் உன் அடிமை என்று தெளிந்து இருந்தேன். அதனால் பரமபதம் செல்லும் தகுதியை பெற்றிருக்கின்றேன். உன்னை பாடும் வல்லமையை பெற்றதாலேயே உன் அருள் உறுதியாக இருக்கிறது என்று நான் புரிந்து கொண்டேன்.
மனமெல்லாம் உருக, குரல் தழுதழுக்க, சரீரம் முழுவதும் வியர்வை பெருக, உறங்கும் இரவிலும் பொருளீட்டும் பகல் பொழுதிலும் நாராயணா என்ற நாமத்தை சொல்லி உன்னை அழைத்தபடி இருப்பேன். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. தன்னுடைய பழைய தவறுகளை இப்பாமாலையில் அறிக்கையிடுகின்றார் திருமங்கையாழ்வார். எளியவர்களுக்கு சாப்பாடு போட திருடனாக மாறினேன், அறியாமையால் பல தீமைகளை செய்தேன், உன் கோயிலை சீர்திருத்தும் ஆசையால் கண்டபடி நடந்து கொண்டேன், ஆனாலும் உன் அடிமை என்று தெளிந்திருந்தேன் என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். பகவானுக்கு அர்ப்பணம் என்று அவர் செயல்புரிந்தார் என்பதை நாம் அறிகின்றோம். அதனால்தான் எம்பெருமான் அவரின் சேவையை ஏற்றுக்கொண்டு அருள் புரிந்தார். நாராயணா மந்திரத்தையே நான் தொடர்ந்து சொல்வேன் என்று கூறும் ஆழ்வாரின் தாரக மந்திரத்தை நாமும் ஏற்க வேண்டும்.